The hardy millets have the strength and resilience to withstand such harsh conditions.
இயற்கை வழியில் பயிர் செய்கின்ற நேரத்தில்
On the other hand, rice farming becomes the first victim of climate change.
பூமி சூடாவதற்காக நாம் எந்த விதத்திலும் காரணமாக இருக்கவில்லை.
It cannot sustain such water starvation. Added to it, rice fields which need standing water start emitting greenhouse gases such as methane.
ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற எந்த ரசாயனமும் புஞ்ச நில சாகுபடிக்கு தேவைப்படவில்லை. 15 முதல் 20 வகையான தானியங்களை ஒரே நிலத்தில் பயிர் செய்யும்போது நிலத்துக்கே மூடாக்கிடப்படுகிறது. சாமை, சோளம், குதிரைவாலி நிலத்திற்கு மூடாக்கு. இறக்குமதி செய்யப்பட்ட தொழில்நுட்பம் இந்தியாவை சீரழித்து விட்டது. ஆதலால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். சத்துமிகு தானியங்களே அவர்களுக்கு உணவாகிவிட்டது. சத்து மிகுந்த காரணத்தால் அவர்கள் உழைப்பதற்கு தயங்கவில்லை. PV Satish, தக்கான வளர்ச்சி சங்கத்தினுடைய இயக்குனர், மக்களை வழிநடத்துகிறார். மக்கள் இந்தியாவிற்கு வழிகாட்டுகிறார்கள். இந்தியாவுக்கு வழிகாட்டுகின்ற மேடக் தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.